உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே ஆடி மாத ராசி ராசிப்படுங்க இந்த ஆடி மாசத்தை பொறுத்தவரையில் முதல்ல முதல் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அங்காரகன் செவ்வாய் பகவான் சிம்மத்தில் சூரியனுடைய வீட்டுல கேதுவோடு இணைகிறார் பொதுவாக இங்கே செவ்வாய் கேது தொடர்பு ஏற்படுகிறது அதே போல சூரியன் சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் இந்த மாதம் முழுவதும் ஆடி மாதம் முழுவதும் சூரியன் சந்திரனுடைய வீட்டுல கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார் எல்லாத்துக்கும் மேல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் என்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவான் வக்ரம் இந்த ஆடி மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் அதே போல சுக்கிரன் சுக்கரன் அப்ப புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் கேது தொடர்பு இந்த செவ்வாய்க்கேது தொடர்பு இருக்கும் வரையில் மிகப்பெரிய அரசியல் கழகங்கள் ஏற்படும் அரசியல் கழகங்கள் அரசு கழகங்கள் அதிகாரிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கழகங்கள் இப்போ நாம் நிறைய கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் அரசு அதிகாரிகள்லாம் எந்த அளவுக்கு சிக்கலில் மாற்றுறாங்க இப்போ நியர்பையாக அந்த விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு பையனுடைய மர்டர் கேஸில் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் சிக்கல்ல போய் மாட்டுறாங்க ஒரு அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்து அதன் மூலமாக எத்தனை போலீஸ் அதிகாரிங்க சிக்கல்ல இன்னும் அவங்களுக்கான கால நேரங்கள் இன்னும் ஆரம்பிக்கல அப்படி அந்த அம்மாவை கைது செய்வார்கள் ஆனால் எல்லா அதிகாரியும் மாட்டுவாங்க அப்போ அதை போல இதெல்லாம் தான் நம்ம சொன்னோம் அந்த சூரியன் சேர்க்கை சனி சூரியன் செவ்வாய்க்கு செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும்போது இந்த அரசியல் கழகங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் அப்போ கிரகங்கள் அது தங்களுடைய வேலையை பணியை சிறப்பாக செய்கிறது ஒரு கிரகம் அந்த இடத்துல நின்றுதுன்னா அது அந்த வேலையை செய்யும் அப்படிங்கிறதுக்கு நாம் இதுக்கு முன்பு சொன்ன பதிவுகள் ஒரு உதாரணம் இந்த மாதிரிலாம் கழகங்கள் ஏற்பட போகுது அரசாங்கத்துக்கு ஒரு அவப்பேறு ஏற்படும் அரசியல் அதிகாரிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சிக்கல்கள் வந்து சேரும் இதெல்லாம் நம்ம போன மாத பதிவுகளில் உங்களுக்கு சொல்லியிருக்கோம் அப்போ அதே போல் இப்போ அஞ்சாம் இடத்துல காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடாகிய சிம்மத்தில் இந்த செவ்வாய் கேது இருப்பது அவர் அங்கே இருக்கிற வரையிலும் அது அந்த கேது செவ்வாயானவர் கண்ணிக்கு வரணும் அதுவரையிலும் அரசு அதிகாரிகள் கா குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும் அப்படி இல்லை சாமி நீங்கள் சொல்கிற மாதிரியும் எனக்கு கஷ்டம் அது ட்ரபுளாக மாட்டிக்கிட்டேன் சரி இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது நான் அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் அப்போ ஜாதகத்தை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சால் தான் நீங்கள் வந்து ரெக்கவரி ஆகவே முடியும் டிபார்ட்மெண்ட் வைஸோட நீங்கள் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி தான் ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன் ஐஏஎஸ் அதி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரியிலேருந்து செக்ரட்டரியிலேருந்து எல்லாருமே இப்போ சிக்கலில் மாற்றாங்க அப்போ இந்த செவ்வாய்க்கேது என்பது ஒரு அரசாங்கத்தையே ஆட்டி படைக்கக்கூடியது நீங்கள் அதிகாரி எமாத்துறோம் அப்போது ஆகினால் இந்த அஞ்சாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு எது பொதுவாக அது ஒரு வீடாக இருக்கட்டும் அரசாங்கம் தான் கழகம் இருக்கும் அவ பெயர் இருக்கும்னா நீங்கள் ஒரு ப்ரைவேட் செக்டரை ஒர்க் பண்ணுறீங்க அங்கேயும் அந்த கழகங்கள் வீண்பழிகள் இருக்கும் ஒரு குடும்பம் ஃபேமிலி உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்குது அப்படி வச்சுப்போமே ஒரு ஃபேமிலி நல்ல குடும்பம் ஒரு கூட்டு குடும்பமாகவோ தனி குடும்பமாகவும் இருக்கீங்க கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ யாரோ ஒருத்தருக்கு ஜாதகம் கொஞ்சம் சுமாராக இருக்குது கெட்ட நேரம் நடக்குது அப்படி வச்சுப்போமே இந்த செவ்வாய்க்கு எது அங்கே வேலை செய்யும் அப்போ குடும்பத்தில் அந்த கழகத்தை உண்டு பண்ணிடும் ஒரு பிரிவை ஏற்படுத்திடும் மிகப்பெரிய மன வருத்தத்தை அப்படி இல்லைன்னா ஒரு கலகம் கலகம்னா இல்லாததாக இருக்கிறா மாதிரி நம்புறது இல்லை நம்புகிற மாதிரி நடிக்கிறது இப்போ வீண் பழிகள் இதெல்லாம் அங்கே ஏற்பட்டுவிடும் அப்போ இந்த கிரக அமைப்பை கொண்டு இந்த கிரக அமைப்புகளை கொண்டு நாம் இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு தனித்தனியா பார்த்துடலாம் உங்களுக்கு என்ன செய்ய போகுது உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே தனுசு ராசி நேர்களே ஆடி மாதம் இந்த ஆடி மாதம் தனுசு ராசி என்பர்களுக்கு அற்புதமான கால நேரம் தனுசு ராசியை பொறுத்தவரெலாம் இப்போ அர்த்தாஷ்டம சனி நடக்குது நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த ஆடி மாதம் பிறக்கும் போதே வக்ரகதியில் இருக்கிறார் யாருக்கு தனுசு ராசிக்கு சனி பகவான் வக்ரமடைந்திருக்கிறார் ஏன்னா இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு சனியால் தான் பிரச்சனை என்ன சாமி இப்போ தான் ஏழுற சனி முடிஞ்சது நாங்கள் ஒரு எட்டு வருஷம் பாடாக படுத்துச்சு ஏதோ ஒரு ரெண்டு வருஷம் நாங்கள் கொஞ்சம் நல்லா இருந்தோம் அது பிடிக்கலையா அதுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனையா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் உண்மையிலேயே தனுசு ராசி என்பர்களே அர்த்தாஷ்டம சனி என்பது உங்களை பிரச்சனை பண்ணித்து இன்னொரு பக்கம் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அவரும் இந்த தனுசு ராசியை பார்த்தாங்க பதினோராவது பார்வையாக பார்த்தாங்க அப்போ ஒரு பக்கம் சனி உடைய பார்வை இன்னொரு பக்கம் ராகு உடைய பார்வை இந்த சனி ராகு இந்த ரெண்டு பேரும் பார்த்த காரணத்தினாலே சனியும் பார்த்து ராகுவும் பார்த்த காரணத்தினாலே மிகப்பெரிய சிக்கல்களில் நிறைய ராசி என்பவர்கள் எனக்கெலாம் தெரிஞ்சு ஒரு நல்ல தொழில் செய்யக்கூடியவங்க ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க வலுவான ஜாதகம் அவரை யார் எதிர்த்து பேசுறாங்களோ பேசுறவங்க காலியாயிடுவான் அந்த அளவுக்கு இவருக்கு வலுவான ஜாதகம் ஒரு ஜாதக அமைப்பெல்லாம் இப்படித்தான் இருக்கணும் ஒரு முதலாளி அந்த முதலாளியை வந்து யாரெல்லாம் எதிர்த்து நிற்கிறாங்களோ முறை நிற்கிறவன் அந்த சுக்ரீமன் வாலியை போல வாலிக்கு யார் புன்னடிப்பு நின்னாலும் அவங்களுக்கு பாதி பலம் இவர் எடுத்துப்பார் அதை போல் எனக்கு தெரி ஒரு முதலாளி தனுசு ராசி அவர் முன்னாடி யார் போய் நின்னாலும் எதிர்த்து நிற்கிறவங்க காலியாகிடுவாங்க அப்பேற்பட்ட நல்ல நல்ல ஜாதகர்கள் கூட ஒரு வாழை என்ன கதியாகிறாருன்னு நமக்கு தான் தெரியும் அதை போல தனுசு ராசி என்பர்களே நீங்கள் அடுத்து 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 எல்லாம் வெற்றி பெற்று வந்திருப்பீர்கள் எல்லாமே எனக்கு நல்லா வந்துகிட்டு இருந்தது சாமி குரூப் ஆஃப் கம்பெனிஸு ஒரு கார்பரேட் நிறுவனங்கள் கார்ப்பரேட் நிறுவனங்கள் சின்ன ஒரு ஆஃபீஸில் ஆரம்பித்து படிப்படியாக டெவலப் ஆகி ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் அளவுக்கு போய் அவங்க உட்காந்துருப்பாங்க பெரிய குரூப் ஆஃப் கம்பெனியாக உட்காந்துருப்பாங்க ஆனால் ஸ்டார்ட் பண்ண இடம் ரொம்ப சிம்பிளானதாக இருக்கும் நிறைய பார்ட்னர்ஸோட சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பாங்க இப்போ தனியாக இருப்பாங்க அப்போ தனுசு ராசி என்பவர்களே உங்கள் தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நிறைய சிக்கல்கள் இருக்குது சி அது வந்து கடன் சுமைகளாக இருக்கலாம் கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம் ஆர்டர்ஸாக இருக்கலாம் பையர் பிரச்சனைகளாக இருக்கலாம் கவர்மெண்ட்டு கஸ்டம்ஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம் லேபர் ப்ராப்ளமாக இருக்கலாம் மிஷினரிஸு மேனுஃபேக்சரிங்கில் வரக்கூடிய டிஃபெக்ட்ஸு ரிஜெக்ஷனாக இருக்கலாம் அல்லது அந்த பூமியே பிரச்சனையாக கம்பெனி இருக்கக்கூடிய இடம் அது கூட வாஸ்து தோஷங்கள் இட இடதோஷங்கள் மெயினாக இருக்கலாம் இட பிரச்சனைகளாக இருக்கலாம் எல்லாத்துக்கும் இல்லை கண்ணுக்கு தெரியாத திருஷ்டிகள் கண்ணுக்கு தெரியாத திருஷ்டிகள் செய்வினை கோளாறுகள் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகளால் வந்த தொழில் போட்டிகளாக அல்லது திருஷ்டிகளாக செய்வினை கோளாறுகளாகவும் இருக்கலாம் எச்சரிக்கை தேவை தனுசு ராசி என்பர்களே நம்ம இதைத்தான் கண்டுபிடிச்சி சொன்னோம் அவங்களுக்கு ஹைதராபாட்டில் இருக்காங்க நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன் ஹைதராபாத்தில் ஒரு நல்ல ஐடி செக்டர் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபுட் ஒரு அஞ்சு ஏக்கர் ஃபுல்லாகவே உங்களுக்கு அவங்க அந்த கம்பெனி வச்சுருக்கிறாங்க அதை சுற்றி பார்க்கிங் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஏக்கர் நல்லா சென்ட்ராக அஞ்சு ஏக்கரில் அந்த கம்பெனி இருக்குது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மாடி ஃப்ளோர்ஸு இதை வச்சு அந்த ஐடி செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க பார்ட்னர்ஸ் எல்லாம் சேர்ந்து இதை ஆரம்பிக்கிறாங்க சின்ன லெவலில் ஆரம்பித்து படிப்படியாக அந்த இடத்த வாங்கி பில்டிங் கட்டி மீது மற்ற ஃப்ளோர்லாம் அவங்க ரெண்டில் விட்டு ஒரு மூணு மாடி மட்டும் அவங்க ஆக்குவே பண்ணிக்கிறாங்க இடதோஷங்கள் அந்த ஏற்ற இறக்கம் அப் அண்ட் டவுன்ஸு நல்லா போய்கிட்டே இருக்கும் பிஸ்னஸ்ஸு திடீர்னு அந்த அப் அண்ட் டவுன்ஸ் வந்துடும் திக்கு முக்காடி அந்த இன் அந்த இன்கம் வரலன்னா கமிட்மெண்ட்டு தானே மாதம் இத்தனை கோடி வரணும் வரலன்னா அது என்ன ஆகும் இன்ட்ரெஸ்ட் கட்டி ஆகணும் இல்லை அப்போ அந்த மாதிரிலாம் கம்பெனிகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் தொழில் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இது பெரிய ஒரு பெரிய கம்பெனிங்கிறதுக்காக சொல்லலை நமக்கு கண்டுபிடிச்சா அதனால சொல்கிறோம் அது அவங்க நம்மக்கிட்ட வந்தாங்க கரெக்டாக நம்ம அதை சரி பண்ணி கொடுத்தோம் இது போல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க பிரச்சனைகளை இருக்கிறாங்க அப்ப அவங்கள ஒரு நல்ல குருவை தேடிக்கிட்டு இருக்காங்க எங்க போனால் இந்த பிரச்சனை சரியாகும் யார் உண்மையை சொல்லுவாங்கன்னு அப்ப அது போல தனுசு ராசி என்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் அவங்க சின்ன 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 கடைகள் ஆரம்பிச்சது உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் சின்ன சின்ன கடைகள் ஆரம்பித்து பெரிய தொழில் நிறுவனங்கள் வரையிலும் நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் நான் சொன்ன மாதிரி அந்த தொழில் தடைகள் செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பவர்களே அதெல்லாம் சரி செய்ய முடியும் கவலை வேண்டாம் நல்லது நடக்கும் அதே போலத்தான் உத்தியோகம் ஜாப் ரிலேட்டடாக ப்ராப்ளமாக இருக்கா வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கா வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கும் ஆனால் நிச்சயமாக இந்த தொழில் பிரச்சனைகள் எல்லாம் கூட வேலை பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகும் கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே அற்புதமான கால நேரம் தனுசு ராசிக்கு வெற்றி மேல் வெற்றி வேலையை இழந்தவர்களுக்கு எனக்கு இப்போதான் சாமி வேலை போச்சு நாற்பத்தஞ்சு வயசாகுது நாற்பத்தாறு வயசாகுது நான் கனடாவில் இருக்கேன் யூகேவில் இருக்கேன் ரஷ்யாவில் இருக்கேன் ரஷ்யாவிலாம் இப்போ நிறைய வேலை போகுது ஏன்னா இப்போ அங்கே யுத்தம் நடக்கிறதால நிறைய அங்கே குழப்பங்கள் இருக்குது ரஷ்யா இஸ்ரேல் இதெல்லாம் ஜாப் ரிலேட்டடாக நிறைய ப்ராப்ளம் இருக்குது அதே போல் அங்கே ஈரான் ஈராக்கில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க இந்த மாதிரி கண்ட்ரிலாம் இப்போ நிறைய ஜாப் ப்ராப்ளம் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு அப்போ இந்த மாதிரியெல்லாம் எல்லாம் பிரச்சனைகள் வேலை வேலை செய்கிற இடத்துல வேலையில் பிரச்சனை இருக்குமே ஆனால் அல்லது எனக்கு புதிய வேலை கிடைக்குமா சாமி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக தனுசு ராசி என்பவர்களே புதிய வேலைகள் கிடைக்கும் வேலை மாற்றங்கள் இடமாற்றங்கள் அமையும் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது ஸோ உங்களுக்கு என்ன தேவை உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத அது நடக்குமா நடக்காதா என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் விருது அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய வாராகி ஜெய ஜெயவ்